நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் அருகே பொருளாதாரத்தில் பின்தங்கிய பெண்ணை மிரட்டி கல்லீரல் எடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம், அக்ரகரம், வெப்படை, குமராபாளையம் சுற்றுப்பகுதிகளில் செயல்படும் விசைத்தறி கூடங்களில் சுமார் 1 லட்சம் தொழிலாளர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பணிபுரிந்து வருகின்றனர். கடந்த 3 வருடங்களாக விசைத்தறி தொழில் நலிவடைந்த நிலையில் வறுமை நிலையில் உள்ள விசைத்தறி தொழிலாளர்களை மூளை சலவை செய்து அவர்களது சிறுநீரகங்களை விற்பனை செய்து பணம் பெற்றுத் தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தியது. அதன் பின் தமிழக IAS அதிகாரி வினீத் தலைமையில் விசாரணை மேற்கொண்டு திருச்சி பகுதியில் உள்ள சித்தார் மருத்துவமனையும் பெரம்பலூரில் உள்ள தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனைக்கும் அரசு அறுவை சிகிச்சை செய்ய தடை விதித்துள்ளது. தற்பொழுது kidney பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்து சற்று ஓய்ந்த நிலையில் மீண்டும் பள்ளிப்பாளையம் பகுதியில் பூதாகரமான ஒரு விஷயம் வெடித்துள்ளது. kidney மட்டும் அல்லாமல் லிவரும் கடனுக்காக எடுக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டது அம்பலமாகியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அடுத்த அலமேடு பகுதியை சார்ந்தவர் பேபி 37, கணவரை பிரிந்து மகன் மற்றும் மகளுடன் தனியாக வசித்து வருகிறார். பேபி ஜீவாசிட் பகுதியில் உள்ள ஒரு சாய ஆலையில் வேலை செய்து வந்த நிலையில் பொருளாதார சூழ்நிலை காரணமாக பள்ளிப்பாளையம் பகுதிகளில் அதிக வட்டிக்கு கடன் பெற்றுள்ளார். சரிவர வேலை இல்லாத காரணத்தால் பெற்ற கடனை திருப்பி செலுத்த முடியாத சூழ்நிலையில் ஈரோட்டை சார்ந்த புரோக்கர் ஒருவர் மூலம் தனது கிட்னியை விற்பனை செய்வதற்காக சென்னை சென்றுள்ள அவர் அங்கு kidney தானம் தர முழு உடல் பரிசோதனை செய்த போது பரிசோதனையின் சில முடிவுகள் ஒத்துவராத காரணத்தால் அவரது கிட்னியை தானமாக கொடுக்க முடியவில்லை. மேலும் தேவியை அழைத்து சென்று பரிசோதனை செய்த புரோக்கர்கள் பரிசோதனைக்கு உண்டான பணத்தை பெற அதே மருத்துவமனையில் ஒரு நோயாளிக்கு லிவர் பிரச்சனைக்காக பேபியை மிரட்டி சம்மதிக்க வைத்து கிலோகிராம் கணக்கில் லிவர் எடுக்கப்பட்டது. லிவர் தானமாக கொடுக்கப்பட்ட போது பேபிக்கு 8 லட்சம் ரூபாய் வரை பேரம் பேசிய நிலையில் புரோக்கர்கள் 4.5 லட்சம் ரூபாய் மட்டுமே வழங்கியுள்ளனர். தற்பொழுது லிவரை தானமாக கொடுத்த பேபி மேற்கொண்டு பித்தப்பையும் அகற்றியதால் எந்த வேலையும் செய்ய முடியாமல் வீட்டில் ஓய்வெடுத்து வருகிறார். பேபியின் 18 வயது நிரம்பிய மகன் ஒருவர் வேலைக்கு சென்று குடும்ப சூழ்நிலையை சமாளித்து வரும் நிலையில் 13 வயது நிரம்பிய மகள் தனது தாயை பார்த்து கொண்டு வீட்டிலேயே இருப்பது வேதனைக்குரிய விஷயமாக உள்ளது. கடந்த 3 ஆண்டுகளாக இப்பகுதியில் விசைத்தறி தொழில் நலிவடைந்த நிலையில் அதனை நம்பி உள்ள தொழிலாளர்கள் குடும்ப சூழ்நிலையை சமாளிக்க கந்து வட்டி, மீட்டர் வட்டி, மைக்ரோ பைனான்ஸ் மூலம் கடன் பெற்று வேலையில்லாத காரணத்தால் அதை திருப்பி செலுத்த முடியாத சூழ்நிலை நிலவி வருவதால் கடன் கொடுத்த நிறுவனங்கள் அவர்களை தொடர்ந்து வற்புறுத்தி வருவதால் வேறு வழியின்றி kidney மற்றும் லிவரை விற்று கடனை அடைக்கும் அவலநிலை தற்பொழுது இப்பகுதியில் அரங்கேறி வருகிறது. குமராபாளையம், பள்ளிப்பாளையம் பகுதியில் kidney விற்பனை விவகாரம் சற்று ஓய்ந்த நிலையில் தற்பொழுது லிவர் விற்பனை தொடர்பான பிரச்சனை இப்பகுதியில் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.
இது மாதிரி ஆஸ்திய கடன் பிரச்சனைக்கோசரம் கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் செக்கப்புக்குன்னு கூட்டிட்டு போய் இவரு எடுத்தாங்க. பித்த பையன் சேர்த்து எடுத்துட்டாங்க. ஆனா வந்து பேசினபடி அமௌண்ட் கொடுக்கல, கம்மியா தான் கொடுத்தாங்க. ஆனா இப்ப என்னால உடம்பு முடியல. இதுக்கு முன்னாடி தார் போட்டேன், இப்ப என்னால தார் கூட போட முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்குது. பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆனா வாடகை வீட்டுலதான் இருக்கிறேன். ஆனா வந்து ரொம்ப அடிக்கடி உடம்பு ரொம்ப டயர்டாகுது, கலப்பாகுது, எல்லாமே பண்ணுது. என்னால எதுவும் பண்ண முடியல. நீங்க தான் பார்க்கணும். அமௌண்ட் வந்து 8க்கு மேல தரேன்னாங்க. கையில வந்து 5 ரூபாய் தான் கொடுத்தாங்க. செக்கப்புக்குன்னு கூட்டிட்டு போனாங்க. ஆனா அங்க போன பிற்பாடு டெஸ்ட் எல்லாம் எடுத்தாங்க, எல்லாம் ஓகே ஆச்சு. உடனே எல்லாம் பேர்லாம் மாத்தி உடனே பண்ணிட்டாங்க. பேபிங்கிறது தேவின்னு போட்டு பண்ணிட்டாங்க. செக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவருக்கு தான் kidney க்கு தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு ஓகே ஆச்சுன்ட்டு அப்படியே இவரை பண்ணிட்டாங்க. சென்னை பேர் தெரியல, சென்னையில அவங்களே வண்டியில வச்சு கூட்டிட்டு போனாங்க. அப்புறம் அவங்களே பஸ் ஏற்றி விட்டாங்க. இடம் எல்லாமே மாத்திட்டாங்க. இங்க ஒரு லேடி இருந்தாங்க. அவங்க கிட்ட கடன் பிரச்சனைக்கு நான் ஹெல்ப் பண்றேன், உங்களுக்கு கடன்லாம் தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. ஆனா அவங்க அங்க கூட்டிட்டு போனதுமே எல்லாம் நம்பர்ல இருந்து எல்லாமே பிளாக் பண்ணி நம்பரே மாத்திட்டாங்க. இவரு எடுத்தாங்க, பித்த பையன் எடுத்துட்டாங்க. ஆனா அது எடுக்க கூடாதுன்னு சில டாக்டர்கிட்ட சொன்னாங்க. என்னால முடியலன்ட்டு இங்க வந்து பண்ணிட்டு வந்து ஒரு மாசம் கூட இல்ல, ரொம்ப உடம்பு முடியாம போயிருச்சு. போவோம். அப்புறம் சுதா தான் செக்கப்புக்கு கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் குளுக்கோஸ் இறக்கி நைட்டு எல்லாம் பண்ணி நாடி துடுப்புலாம் ரொம்ப இதாயிருச்சு. அப்புறம் செக்கப் பண்ணி அப்புறம் கூட்டிட்டு வந்து நைட்டு விட்டுட்டு போனாங்க.